Channel நேயர்களுக்கு வணக்கமும் நல்வரவும். நிலா 7. காலம் யாருக்கும் காத்து கொண்டு இருப்பதில்லையே. வெள்ளிக்கிழமை காலை கருணை இல்லத்தில் உள்ள வழிபாட்டு அறையில் இரு ஜோடிகளின் திருமணமும் இனிதே நடைபெற்றது. வள்ளிநாயகம் முன்னின்று இரு ஜோடி மணமக்களையும் வாழ்த்தியிருந்தார். நிலாவை அணைத்து அவரின் ஆனந்த கண்ணீரை சிந்தியவர் அவளை பத்திரமாக பார்த்து கொள்ள சொல்லி முகிலிடம் கேட்டுக்கொண்டார். அதன்பின் கருணை இல்லத்தில் உணவு, நண்பர்களுடன் போட்டோ என அனைத்தும் முடித்து முகிலுடன் அவனின் இல்லம் கிளம்பியிருந்தாள் நிலா. வாடகைக்காரில் அவளை அமர வைத்தவன் முன்னே ஏறிக்கொள்ள அவளின் அருகில் கலையும் வில்லியமும் அமர்ந்தனர். இல்லம் வந்தவர்களை அவரவர் வீட்டின் வாசல் முன் நிறுத்தி கவினின் அம்மாதான் ஆரத்தி எடுத்தார். உங்களுக்கு எதுக்குமா இந்த சிரமம் எல்லாம்? கவின் அம்மாவிடம் முகில் கேட்க, நல்லா இருக்கு, வாயை கட்டி வயிற்ற கட்டி இவனை படிக்க வைக்க மட்டும்தான் எங்களால் முடிஞ்சது. அவனுக்கு தொழில் சொல்லி கொடுத்து சம்பாதிக்க வைக்கிறது நீதான் முகிலு. உனக்கு ஒரு நல்லது நடக்கும்போது எப்படி நான் சும்மா இருக்க முடியும்? அவர் கேட்க, நான் காசு வாங்கிட்டு தாம்மா அதெல்லாம் சொல்லி கொடுத்தேன். நான் வாங்கின காசுக்கு செய்தது என் கடமை. முகில் பதில் தர, ஏன் முகில, தொழில் கற்றுக் கொடுக்க காசு வாங்கின, ஆனால் அவனுக்கு வாழ்க்கையும் தானே சொல்லி கொடுத்துருக்க. நீ மறைச்சாலும் எனக்கு உன் மனசும் அன்பும் புரியும். அவர் சொல்லிவிட்டு பாலும் பழமும் தர முகில் அதை சாப்பிடாது நிலா கையில் கொடுத்தான். நீ எடுத்துக்கோ நிலா, அப்புறம் நான் எடுத்துக்கிறேன். என் எச்சில் தான் நீ சாப்பிட. முகில் பாதி கூறி நிறுத்த நிலா அவனின் கண் பார்த்தாள். அப்போ என் எச்சில நீங்க எப்படி? நிலா கேட்க முகில் இப்போது அவளின் கண் பார்த்தான். நீ என் பொண்டாட்டி நிலா, இனி நீயும் நானும் வேற வேற இல்லை. அப்போ குடிச்சிட்டு கொடுங்க, நானும் என் புருஷன் எச்சில சாப்பிடுவேன். நிலா சொல்ல முகிலின் கண்கள் விரிந்தது. அவன் பாலும் பழமும் உண்டுவிட்டு அவளுக்கும் கொடுக்க கவினும் கதிரும் பார்த்து சிரிக்க நிலா புன்னகையுடன் வாய் திறந்து வாங்கி கொண்டாள். அன்று இரவு முகிலையும் வில்லியமையும் மாடிக்கு அனுப்பிவிட்டு கதிரையும் கவினையும் வீட்டுக்கு அனுப்பிவிட்டு கதிரின் அம்மாதான் அன்றைய முதலிரவுக்கான ஏற்பாடுகளை செய்திருந்தார். கவினின் அம்மா பெண்கள் இருவரையும் அலங்காரம் செய்ய நிலா பெரிதாய் எதையும் செய்து கொள்ளவில்லை. கலை அதை கண்டு, எங்க அண்ணன் பார்க்க தான் சிடுசிடுப்பு, ஆனா பாசமான மனுஷன். அவரை சந்தோஷமா வச்சுக்க வேண்டியது உன்னோட பொறுப்பு, புரியுதா? நான் உனக்கு அண்ணி, மரியாதையா பேசு, இல்ல உங்க அண்ணன் காதுல விஷயத்தை போட வேண்டி வரும். நிலா சொல்ல கலை முகம் சுருக்கினாள். இங்க பாருங்க, கொஞ்சம் அலங்காரம் பண்ணிக்க கூடாதா? இத்தனை சிம்பிளா போகணுமா? எங்க அண்ணனுக்கும் எதிர்பார்ப்பு இருக்கும் இல்ல? ஓ, உங்க அண்ணனுக்கு மட்டும்தான் எதிர்பார்ப்பு இருக்குமா? நாங்கெல்லாம் தெருவில் போகணுமா? எனக்கு இதான் வசதி. ஒருவேளை என் புருஷன் எதுவும் கேட்டா அதுக்கு நான் பதில் சொல்லிப்பேன். எங்களுக்கு நடுவில் உங்க பாசத்தை காட்ட வேண்டாம்.
ஏன் இப்படி சிடுச்சிடுன்னு விழறீங்க? கலை கேட்க, நீங்கள் மட்டும் 2 நாளாக என் மேலே அன்பா பொழிஞ்சிங்க. என்கிட்ட நீங்கள் கொடுக்கறது தான் திருப்பி கிடைக்கும். நீங்கள் என்கிட்ட எப்படி இருக்கீங்களோ அப்படித்தான் நானும் இருப்பேன். நிலா சொல்ல கலை வாய்மூடி கொண்டாள். இருவரையும் கதிரின் அம்மா அழைக்க நிலா மூத்த பெண்கள் இருவரின் காலிலும் விழுந்துவிட்டு அவர்களின் இல்லத்தின் உள்ளே செல்ல நிலா சென்றதும் வில்லியம் அவனின் இல்லத்திற்கு வந்திருந்தான். படுக்கை அறை வந்த நிலா யாரும் இல்லாத அறையை பார்த்து நெற்றி சுருங்க முகில் கவினின் அம்மா விடை பெற்று கொள்ள அவர்களை அனுப்பிவிட்டு வீட்டின் கதவை சாற்றிவிட்டு உள்ளே வந்தான். வீடு பிடிச்சிருக்கா நிலா? எனக்கு பெருசா வீட்டை அழகுபடுத்த தெரியாது. உனக்கு எப்படி விருப்பமோ அப்படி செய்துக்கோ. என்ன தேவையோ சொல்லு, வாங்கி கொடுத்துட்றேன். முகில் கூற, எனக்கும் பெருசா இதெல்லாம் தெரியாது. இங்க வந்து உட்காருங்க, உங்ககிட்ட நான் ஒரு விஷயம் சொல்லணும். நிலா அழைக்க, 2 நாளுக்கு முன்னாடி அழுது வடிஞ்ச நிலா எங்க? மனசு முழுக்க ஒரு தவிப்பு இருந்தது. அடுத்து என்னன்னு நிறைய பயம் இருந்தது. உங்களோட நேற்று பேசாம போயிருந்தா இன்னிக்கும் அழுது எல்லாரையும் சங்கடப்படுத்தி இருப்பேன். ஆனா இப்போ தெளிவா இருக்கேன். Thanks Mukhi. நேற்று நீ எங்க பேசின? நான் பேசின, நீ கேட்ட. இன்னைக்கு நீ பேசு. என்ன விஷயம் நிலா, சொல்லு. அது என்னை தத்தெடுத்துட்டு போனவங்க பெரிய பணக்கார குடும்பம். அவங்க மூத்த பொண்ணா சகல வசதியோட தான் நான் வளர்ந்தேன். நான் கேட்கறதுக்கு முன்னாடி எனக்கு சேவை செய்ய வீட்டில் ஆளுங்க இருப்பாங்க. எனக்கு துவைக்க, சமைக்க, வீட்டு வேலை செய்ய எல்லாம் தெரியாது. படிப்பும் ஊர் சுற்றி பார்க்கறதும் தான் இத்தனை நாளும் செய்தேன். இப்படி ஒரு நாள் எனக்கு வரும்னு தெரிஞ்சிருந்தா முன்னாடியே கற்றுக்க முயற்சி செய்திருப்பேன். எனக்கு கொஞ்சம் நேரம் வேணும் இதெல்லாம் கற்றுக்க. எனக்கு உன்னால புரியுது நிலா. கண்ணை கட்டி காட்டில் விட்ட மாதிரி தான் இருக்கும் உனக்கு. நான் உனக்கு கற்றுக் கொடுக்க இருக்கேன், கவலையை விடு. முகில் சொல்ல நிலா மென்னகை சிந்தியிருந்தாள். அப்புறம் என் அப்பா ஒருத்தரோட கல்யாணம் நிச்சயம் செய்திருந்தாரு. எனக்கு எங்கள் அப்பா தான் எல்லாம். அவர் பேச்சை மீற முடியாமல் சரின்னு சொல்லியிருந்தேன். அம்மா என்னை இங்கே கொண்டு வந்து விட்டதில் அந்த கல்யாணம் நடக்காமல் நின்றுடுச்சு. சாரி, இதை நான் நேத்தே சொல்லியிருக்கணும். நிலா உணர்ந்து வருந்தி மன்னிப்பு கேட்க, எனக்கும் ஆர்த்தின்னு ஒரு பொண்ணோட கல்யாணம் உறுதியாச்சு நிலா. ஆனால் அவளுக்கு என் வேலை தகுதி எதுவும் பிடிக்கல. கல்யாணத்துக்கு வராமல் என்னை அவமானப்படுத்தி ஒரு வாரம் முன்னாடி வர அவ தான் என் பொண்டாட்டின்னு கொஞ்சம் கனவுல இருந்தேன். சாரி நிலா. என் மனசில் யாரும் இல்லை, நீங்கள் இனிமேல் இருப்பீங்கன்னு தோணுது. நிலா சொல்ல, நானும் அவளை உருகி உருகி எல்லாம் லவ் பண்ணல. இயல்பா எல்லா ஆணுக்கும் இருக்கிற எதிர்பார்ப்பு தான். போதும், இனி நம்ம பழச பேச வேண்டாம், இதோட இதை விட்டுருவோம். முகில் கூற நிலா சரியென தலையாட்டி சம்மதம் சொல்லியிருந்தாள். அதன்பின் இருவரும் அமைதியாக அமர்ந்திருக்க இருவருக்கும் அது பெரும் அவஸ்தையாக இருந்தது.
இது சினிமா படம் இல்லைன்னு எனக்கும் தெரியும் முக்கி. நீங்கள் தான் எனக்கு எல்லாமே. எனக்கு சம்மதம் தான், ஆனால் ரொம்ப கூச்சமாக இருக்கு. நிலா சொல்ல முகில் அவளின் கைகளை பிடித்திருந்தான். எனக்கும் படபடப்பாக தான் இருக்கு நிலா. நமக்குள்ள அடிப்படை அறிமுகமே இன்னும் சரியாக முடியல. அதுக்குள்ளே இதெல்லாம் கொஞ்சம் இல்லை ஓவராக தான் போயிட்டுருக்கு. நீ இங்கே தூங்கு, நான் ஹால் போய் தூங்குறேன். முகில் சொன்னது போலவே ஹால் சென்று படுத்திருக்க நிலா வெகு நாட்களுக்கு பின் அவனிடம் பாதுகாப்பாக உணர்ந்து ஆழ்ந்து உறங்கியிருந்தாள். முகில் உறங்கும் அவளை பார்த்துவிட்டு வந்து அவனும் உறங்கியிருந்தான். விபியும் கலையும் இருவரும் காதல் பேசி பின் காமம் பேசி ஈருடல் ஓருயிராக கூடி பிரிந்திருந்தனர். கூடல் முடிந்த பின்னும் கலையை நெஞ்சின் மீது தாங்கியிருந்தான் வில்லியம். இருவரும் மீண்டும் பேசத் தொடங்கி இருந்தனர். விபி, முகில் அண்ணன் சந்தோஷமா இருக்குமா? சி, இதென்ன கேள்வி கலை, அது அவங்க அந்தரங்கம், அதை போய் பேசிக்கிட்டு. டேய் லூசு, அதையா கேட்டேன். கல்யாணம் பண்றேன்னு அந்த நிலாவை பண்ணியிருக்கு. அவ என்னவோ வானத்துலேருந்து குதிச்ச மாதிரி ரொம்ப பண்றா, அதான் கேட்டேன். கலை, ஒன்று சொல்வேன், நீ என் மேலே கோவப்படக்கூடாது. முகில் இப்போ உன் அண்ணன் மட்டும் இல்லை, அவனுக்கு கல்யாணம் ஆகிடுச்சு. அவனை முழுசா உரிமை கொண்டாட ஒருத்தியும் வந்தாச்சு. இனி அவன் வாழ்க்கை அவன் விருப்பம். நிலா நீ சொல்கிற அளவுக்கு பிரச்சனை உள்ள பொண்ணு மாதிரி இல்லை. உன் வீண் கற்பனையை விட்டு நீ உன் புருஷனை மட்டும் பார்த்துக்கோ. இந்த கல்யாணத்தில் வர இன்பமோ துன்பமோ அதை முகில் பார்த்துப்பான். எனக்கு என்னவோ அந்த நிலா மேலே நம்பிக்கையே வரல. அவள் விஷயத்தில் என்னால் நிம்மதியாகவும் இருக்க முடியல. அவள் முகில் அண்ணனை அழ வைக்க போறான்னு மனசு சொல்லிக்கிட்டே இருக்கு. அப்படி மட்டும் அவள் எதுவும் செய்யட்டும், அப்புறம் தெரியும் இந்த கலை யாருன்னு. அடியே, நமக்கு ஃபர்ஸ்ட் நைட் இது. உன் பாசமலர் படத்தை நிறுத்திட்டு காதல் படம் போட்டு விடு. வில்லியம் அவளை திசை திருப்ப கலை புன்னகையுடன் அவனை கட்டி கொண்டாள். அத்தியாயம் 7 நிறைவு பெற்றது. அன்பு அனைத்தும் செய்யும். நன்றி.